Belsi, Belsi,
சொல்லு விக்டோரியா.
பெல்சி, இன்னைக்கு மெசேஜ் கேட்டியா? மணவாளர் சீக்கிரம் வரப்போறாராம் பெல்சி. வா, நம்ம ஜெபம் பண்ணி ஆயத்தமாகலாம்.
நான் போய் ரெடி ஆகுறேன், நீ வேணா போய் ரெடி ஆயிக்கோ.
சரி, நான் போகிறேன். அன்புள்ள ஏசப்பா, நீங்கள் சீக்கிரம் வரப்போகிறீங்க. உம்முடைய வருகையில் நாங்கள் எடுத்துக்கொள்ள எங்களை ஆயத்தப்படுத்துங்க ஏசப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமேன். எங்கே பெல்சி ஆளை காணோம்? பெல்சி, பெல்சி கிளம்பிட்டியா?
ஆ விக்டோரியா, இதோ கிளம்பிட்டே இருக்கேனே. ஏய், நீ என்ன இவ்வளோ மோசமாக ட்ரெஸ் பண்ணியிருக்க? ரொம்ப சீப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்க. என்ன பார்த்தியா, பிரின்சஸ் மாதிரி இருக்கேனா? இப்படி போய் மணவாளன் முன்னாடி ஜம்முன்னு நின்னனா அல்லேக்கா தூக்கிட்டு போயிடுவாரு.
இல்லை பெல்சி, மணவாளன் வரப்போ எடுத்துக்கொள்கிற படத்துக்கு இப்படிப்பட்ட ஆடம்பரங்கள் தேவையில்லை. எண்ணெயும் விளக்கும் தான் முக்கியம் பெல்சி.
என்னது விளக்கு என்னையா?
ஆமாம்.
நீ என்ன இப்படி ஓல்டாக இருக்க? என்னை பார்த்தியா, நல்லா ட்ரெண்டிங் யூத்துமா. என் கையில் மொபைல் இருக்கு, இதுலேயே டார்ச் இருக்கு தெரியுமா?
என்னது டார்ச்சா?
பைபிளே நாங்கெல்லாம் இதில் மொபைலில் தான் படிப்போம்.
ஓ அப்படியா?
டார்ச் யூஸ் பண்ணக்கூடாதா என்ன?
சரி சரி சரி, நீ ஆயத்தமாகு, நான் போய் ஆயத்தமாகறேன்.
ஆ okay okay. மணவாள வர போறாரு, நான் முதல்ல பார்க்க போறேன். நான் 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 மன்னவரை பாத்தீங்களா, என் மெஸ்ஸியாவை பாத்தீங்களா? நான் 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 நான்.
லாஸ்ட் வீக் மெசேஜ் கேட்டியா சம்மா? சண்டே மெசேஜ் எவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்த்தியா? பாஸ்டர் நம்ம கர்த்தர் நமக்காகவே பேசின மாதிரி இருந்துச்சு, அப்படித்தானே சேமா?
ஆமாமா, தேவ பிரசன்னமாக இருந்தது. அந்த வார்த்தையை கேட்கும்போது அப்படியே ஆவியில் நிறைஞ்சிட்டேன். நம்ம எங்கே ஆவியில் நிறைஞ்சோம்? நம்ம தான் பாஸ்டர் மெசேஜ் கொடுக்கும்போது முக்காடு போட்டுட்டு டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தோமே. சரி, இவங்களுக்கு என்ன தெரியவா போகுது, அடித்து விடுவோம். ஆமாம் ஆமாம், மெசேஜு எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது.
பக்கத்து தெருவில் ஆண்டவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியல, போய் சுவிசேஷம் அறிவிக்கலாமா?
போல சிஸ்டர்.
ஹலோ ஹலோ பேபி, சொல்லு பேபி. அப்படியா? இன்னும் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இந்த வந்துடுறேன் பேபி.
சிஸ்டர்ஸ், அப்படியே சுவிசேஷம் சொல்லிட்டு முன்னாடி போயிட்டுருங்க, நான் பின்னாடி வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் வாங்க, நாங்கள் போகிறோம்.
சரியா? கண்கள் உன்னை தேடுதே, பைக்கில் போக ஏங்குதே, உன்னோட சேர்ந்து நானும் ஊரை சுத்துவனே. லலலலலலலா லலலலலலலா லலலலலலலலலலா.
சிஸ்டர், இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறாருங்க சிஸ்டர். அவர் ரொம்ப நல்லவருங்க சிஸ்டர். அவர் உங்களுக்காக ஜீவனையே தந்திருக்கிறாரு. நீங்கள் ஆலயத்துக்கு ஒரு தடவை வந்து பாருங்க சிஸ்டர். சிஸ்டர், இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறாருங்க சிஸ்டர்.
ஏய் என்னம்மா, உங்க இயேசுவை நீங்களே வச்சுக்கோங்க. மதம் மாத்தம் பாக்குறீங்களா? உங்க இயேசுவை நீங்களே வச்சுக்கோங்க. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எங்க தெரு பக்கம் வரக்கூடாது. இனிமேல் வந்து ஒழுங்கு மரியாதையா போயிடுங்க. இல்ல இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. வெளியே போங்கம்மா.
என்னப்பா இது, சுவிசேஷம் கூட அறிவிக்க விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப பயமாக இருக்குப்பா.
அக்கா, இதெல்லாம் பார்த்து சோர்ந்து போகக்கூடாதுக்கா. தைரியமாக போய் நம்ம சுவிசேஷம் அறிவிக்கலாம்.
ரெண்டு தீமோத்தேயு நாலு அஞ்சு வசனம் கூட அப்படித்தாம்மா சொல்லுது. நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுடனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று.
ஆமாக்கா, இந்த தெரு இல்லைன்னா இன்னொரு தெரு, வாங்க போய் சுவிசேஷம் அறிவிக்கலாம்.
ஆமாம், வாங்க நம்ம போய் சுவிசேஷத்துக்கு சுவிசேஷம் அறிவிக்கலாம்.
சஞ்சீவி, மணவாளன் வர போகிறாருப்பா, அதுக்கு வர டைம் ஆயிடுச்சு. எனக்கு மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. நம்ம மட்டும் போனால் எப்படிப்பா? நம்ம நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு போகணும். மணவாளன் வர்றதுக்கான அடையாளம் எல்லாம் அங்கங்கே நடந்துகிட்ருக்கு. நம்ம அதுக்காக கொஞ்சம் ஜெபிப்போமாப்பா? பலரும் அதுக்காக ஆயத்தமாகவே இல்லை. ஒரு ஆத்துமா கூட வீணாக போயிடக்கூடாது. அதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்கலாமாப்பா?
ஜெபமா? அதான் சர்ச்சிலே ஜெபம் பண்ணிட்டாங்களே, போதாதா? திரும்ப நாம் வேற பண்ணணுமா? நான் வரல, நீனே பண்ணு. வீட்டில் நிறையா வேலை இருக்கு. ஏனோ தெரியல, ஜெபம்னாலே எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. சர்ச்சில் வேற இன்றைக்கி சர்வீஸ் பத்து நிமிஷம் லேட்டாக முடித்தாங்க. எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டே தூங்குறது? வீட்டில் போய் சீக்கிரம் வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸு ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்துட்டு பெட்டை போட்டு தூங்கணும்.
முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே, எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
ஏய் பேபி, நான் இங்கே வந்துட்டேன்டா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணவாளன் வந்துடுவாருடா. நான் அவரு கூட போயிடுவேன். எனக்கு என்னென்னா பேபி, நான் போனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி தனியாக இருப்பேன்னு எனக்கு ஒரே ஃபீலிங்காக இருக்குது baby. Really I miss you baby. Baby, நான் போய் ரீச் ஆனோடனே உனக்கு அட்ரஸ் அனுப்புகிறேன். நீ அப்படியே பரலோகத்துக்கு வந்துரு. என்ன சரியா? சரி சரி, நான் வைக்கிறேன், எல்லாரும் இருக்காங்க. Bye baby, love you baby, miss you baby. ஏய் பெல்சி, என்ன முதல் ஆளாக வந்துட்ட?
ஏய், மணவாளன் வரர் போறார்ல, அவரை இம்ப்ரெஸ் பண்ணும்ல, அதனால தான்.
ஏய் ஏய் பெல்சி, என்ன சினிமா நடிகை மாதிரி வந்திருக்க, கலக்கிறப்போ. சி தூ, மேக்கப்பை அப்பிட்டு வந்திருக்கா.
ஆமாம், நீ என்ன ஒரே ஆன்லைன்லேயே இருக்கீங்க? சுந்தர் மாமாட்ட தானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இங்கே மெசேஜ் பண்ணுறீங்க, வீடியோ காலில் பேசுகிறீங்க, அங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க? அங்கே தான் நெட்டே இல்லையே.
ஏய் பெல்சி, யார் சொன்னாங்க நெட்டு கிடைக்காதுன்னு? அங்கே நெட்டு கிடைக்காமையா ஏசப்பா பரலோகத்தில் உட்காந்துட்டு டிவி முன்னாடி நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ
அங்கே ஹை ஸ்பீடு நெட்டு இருக்குது தெரியுமா?
ஓ
ரீசார்ஜே பண்ண வேண்டாம். நான் அங்கே போய் ஜாலியாக வீடியோ கால் பேசுவேனே.
பேசுங்க பேசுங்க.
சரி வா, இவங்கெல்லாம் ஏதோ வச்சிட்டு இருக்காங்க, கவனிக்கலாம் வா.
ஆ.
கடைசியாக ஒரு அதிகாரத்தை வாசித்து தியானித்து முடிக்கலாம். மார்க்கு பதிமூணு முப்பத்தி ரெண்டுலேருந்து கடைசி வரைக்கும் வாசிக்கிறேன். அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் பண்ண எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரருக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் தன் வேலையையும் நியமித்து விழித்திருக்கும்படிக்கு காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு
விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். நம்ம இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம், வேத வசனம் சத்தியமாக சொல்லுது, மணவாளன் வருகிற நேரத்தையாவது நாழிகையாவது ஒருவருக்குமே தெரியாது. அதனால் நம்ம எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கணும். எப்படி ஆயத்தமாக இருக்கலாம்? எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாமல் சந்தோஷமாக வச்சுக்கணும். சுத்த இருதயத்தோடு இருங்க, கபடமில்லாத எண்ணங்களோடு இருங்க, விசுவாசத்தை காத்து கொள்ளுங்க, தேவ உறவுல நிலைத்திருங்க. இப்படி நம்ம கர்த்தருக்காக எப்பவும் விழித்திருந்து அவருடைய வருகைக்காக காத்திருக்கலாம். நம்ம மட்டும் ஆயத்தமாக இருந்தால் போதாது, அநேகரையும் நம்ம கூட ஆயத்தமாக்கணும். அதுக்காக இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ஏற்கனவே அது சபையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதனால் அந்த ஜெபத்துக்கும் கட்டாயம் சகோதரிகள் எல்லாரும் இருந்து ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்களுக்காகவும் தேசத்துக்காகவும் நின்று நம்ம ஜெபித்துட்டு போகலாம். சரியா?
ஏக்கா, இங்க இருக்காங்களே, இவங்க செஞ்ச காரியத்தை பார்த்தீங்களா?
ம் ஆ
உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதப்பா, என்ன செஞ்சாங்க?
பெரிய இவங்களாட்டம் சுவிசேஷம் சொல்கிறோன்ட்டு போயிட்டு ரத்தனபுரி ஏரியாவில் போய் அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா இந்த கேவலம்லாம்? ஆ? நம்மெல்லாம் வர்றோமா, ஏசியால உட்காந்துட்டு சத்தம் இல்லாமல் வசனத்தை கேட்டுட்டு போயிட்டு இருக்கோம்ல. இப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறத விட்டு போட்டு இப்படி போய் அடி வாங்கிட்டு வந்தா, ஆ? இதெல்லாம் நமக்கு தேவையா? பேசாமல் இருப்பாங்களா?
அப்படியாப்பா நினச்சி ஒன்றுமே எனக்கு தெரியாதுப்பா.
ஆமாக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? நான் எதுக்கு சபை தெருவில் முக்கில் வீடு எடுத்திருக்கேங்கிறீங்க?
ஆ ஆ
சபை விஷயத்தை அப்டேட் கவனிச்சுட்டே இருக்கேன் தெரியுமா?
அப்படியா?
பாஸ்டர் போன வாரம் ஒரு மெசேஜ் கொடுத்தாரு, கலகக்காரர்கள்.
ம்
அது யாருக்கு? தா இவங்களுக்கு தான்.
அப்படியா?
ஆமா, அதுக்கு முந்தின வாரம் இழந்து போகாதேன்னு, அது யாருக்குங்கிற இவங்களுக்கு தான் தெரியுமா?
ஆ
இப்படி வசனத்தை கேட்டுட்டு திருந்தாம கிளம்பிட்டாங்க, நானும் சுவிசேஷத்தை சொல்றேன்னு. பேசாம இருக்கிறத விட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ண மணவாளன் கூட போயிட முடியுமா என்ன?
ஏன் ஏமாந்து தான் போக போகிறாங்க.
நல்லா ஏமாந்து தான் போக போறாங்க பாருங்க. நான் ஏழு மணி ஆராதனைக்கு ஏழரைக்கே வந்துருவேடாக்கோ. வந்து இந்த கொயர் டீம் என்ன பண்ணுது, அப்புறம் இந்த சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆமாம், நீ எப்போ வருவ?
நானா நல்லா தூங்கி கிளம்பி எட்டு மணிக்கு வந்துடுவேன்.
ம், எட்டு மணிக்கே. இப்படி இருந்தால் நீ எப்படி மணவாளன் கூட போக முடியும்?
அட பரிசுத்தமே, இவளே அரை மணி நேரம் லேட்டாக தான் வருவாளா? அதுவும் அடுத்தவ என்ன பண்ணுறான்னு பார்க்கத்தான் வர்றா. இவ மணவாளோடனோட போகிறத பற்றி என்கிட்ட சொல்கிறா.
மணவாளன் வரப்போறாருன்னா உடனே புறப்பட்டுட்டு வந்துருவாளுங்க. எங்கிருந்து தான் வருவாளுங்கன்னு தெரியாது. இந்த அம்மா இருக்காளே பெல்சி, எப்போ பாரு மேக்கப் பண்ணிகிட்டே தான் இருப்பான். போன வாரம் சிஸ்டர் பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தாலாமா. உடனே என்கிட்ட காமிக்க வந்துட்டா, எனக்கு எடுக்க வக்கு இல்லையா என்ன? எப்போ பாரு மினுக்கிக்கிட்டு சபைக்கு வராளாம், எப்போ பாரு மைய போட்டுக்கிட்டு லிப்ஸ்டிக்கை தடவிக்கிட்டு. இவங்கெல்லாம் எதுக்கு சபைக்கு வராங்க? மேக்கப் பைத்தியம். அதோட எங்கே அந்த அம்மாவை காணோம்? அதான் இந்த அம்மா இருக்காளே பரிசுத்த மேரி, பேரில் மட்டும்தான் பரிசுத்தம். ஆனால் அவங்க நடிக்கிற நடிப்பு இருக்கே, அவங்க பரிசுத்தத்தில் பரலோகத்தையே தூக்கிட்டு போயிடுவாங்க, அப்படி நடிப்பாங்க. இன்னொரு அம்மாவை காணுமே. ஆ ஷேமா, இவங்க இருக்காங்கல்ல ஆன்லைன் பைத்தியம். பாஸ்டர் எங்கள் மெசேஜ் கொடுத்துட்டு இருந்தா இவங்க முக்காடுக்குள்ளே மறைஞ்சி யாருக்கோ மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. அப்புறம் பார்த்தா சுந்தர் மாமாவுக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ஆராதனைன்னு சொன்ன உடனே கையை தூக்கிக்குவாங்க, அர்ப்பணித்தேன் அர்ப்பணித்தேன் அப்படின்னு அப்படியே கண்ணீர் வடிச்சிடுவாங்க. பார்த்தா அந்த முதல கண்ணீர் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது, அப்படி கண்ணீர் வடிப்பாங்க. அதோ இங்கே உட்காந்துட்டு இருந்தாங்களே வெள்ளையும் சொல்லையுமா ஒரு கூட்டம், இவங்களுக்கு எப்போ பாரு மணவாளன் இவங்களை மட்டும்தான் நேசிக்கிறாருன்னு நினப்பு. அப்போ நாங்கள்லாம் எங்கே போகிறது? அதுலேயும் இவங்க இருக்காங்களே பேர் எமில்டா, இந்த அம்மாவுக்கு ஊரையே திருத்த போகிற மாதிரி நினப்பு. ஒரு அரை மணி நேரம் மெசேஜ் கொடுங்கன்னு பாஸ்டர் சொல்லிட்டா போதும், ஒரு மணி நேரம் நீட்டிக்கிட்டு போயிடுவாங்க. மெசேஜு பாஸ்டர் முக்கால் மணி நேரம் கொடுக்குறதே ஒன்றரை மணி நேரம் கொடுப்பாங்க. இந்த அம்மா பாஸ்டரையே மிஞ்சிடுவாங்க. அப்படி ஒரு பரிசுத்தவான் இந்த இந்த அம்மா. அதுக்கப்புறம் இவங்களை பற்றி சொல்லணுன்னா நிறைய இருக்குது, இப்போ சொல்ல முடியாது. ம் நான் இங்கே எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? தேசத்துக்காக ஜெபம் பண்ண மட்டும்தான் வந்திருக்கேன். நான் யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டேன் தெரியுமா சிஸ்டர் உங்களுக்கு? நான் ஒரு பாட்டு பாடுறேன். நான் குறை சொல்ல மாட்டேன், குற்றம் சொல்ல மாட்டேன், மற்றவங்க தலையில் கொட்ட மா. சாரி சிஸ்டர், உங்கள் தலையை தட்டிட்டு போகலான்னு வந்து. சிஸ்டர் உங்கள் மெசேஜ் ரொம்ப அருமை சிஸ்டர். சிரிப்பை பாரு, சிரிப்பை. எங்கே குரட்டை குரட்டை சத்தம் கேட்குது? அம்மா உட்காருமா, அது அவங்களுடைய கொரட்டை சத்தம். அக்கால சத்தத்துக்கும் கொரட்டை சத்தத்துக்கும் வித்தியாசமே தெரியல.
இல்லைப்பா, நீங்களாம் விழிப்பா இருக்கீங்களான்னு நான் செக் பண்ணேன். இப்படி விழிப்பா இருக்க வேண்டிய நேரத்தில் தூங்கிட்டு இருந்தா எப்படி? அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. மணவாளன் நான் இங்க இருக்கேன், மணவாளன் நான் இங்கே தான் இருக்கேன்.
அக்கா வாங்க அக்கா, இன்னும் மணவாளனே வரல, வந்து உட்காருங்கக்கா, கத்தாதீங்கக்கா, மணவாளன் வந்தா நான் எழுப்புறேன்.
மணவாளன் வரப்போறாரு, எல்லாம் சீக்கிரம் விளக்கு ஆயத்தப்படுத்துங்க. எண்ணெய் எல்லாம் வச்சிருக்கீங்களா? வெறுமையா போய் நம்ம போய் நிக்க கூடாது, எல்லாம் ஆயத்தமாகுங்க.
எக்கால சத்தம் கேட்குது, மணவாளன் வல்லாரு, எல்லாரும் ஆயத்தமாகலாம்.
ஏய் எந்திரிங்கய்யா, எக்கால சத்தம் கேட்டுருச்சு, மணவாளன் வராராமா, எந்திரிங்க எந்திரிங்க, விளக்கெல்லாம் எடுங்க, ஆயத்தப்படுங்க ஆயத்தப்படுங்க. ஐயோ அக்கா, என் விளக்கு எரிய மாட்டேங்குது. சிஸ்டர் உங்க விளக்கெல்லாம் எரியுதுங்களா?
ஒரு நிமிஷம்க்கா, என்னோட விளக்கும் எரிய மாட்டேங்குது. எண்ணெய் இருந்தா தானே எரியும், எண்ணெய் இல்லாம எப்படி எரியும்? இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. ஷேமாக்கா, உங்க விளக்காச்சும் எரியுதா?
விளக்கே எரியல சோஃபி.
ஏ, யார்கிட்டயாச்சும் எக்ஸ்ட்ரா எண்ணெய் இருக்காப்பா?
யாருக்குமே என்ன இல்லை, விளக்கு எரியல. நான் தான் மொபைல்லையே டார்ச் வச்சிருக்கேன்ல. ஐயோ பேட்டரி லோ ஆயிடுச்சு. அச்சோ போச்சா.
ஏய் சோஃபி, உன் விளக்கு எரியுதா?
என் விளக்கும் எரியலக்கா, எண்ணெய் இல்லை.
அமலாக்கா என்ன கொண்டு வந்திருக்கீங்களா?
நான் யார்கிட்டயாச்சும் எடைக்குதான்னு கேட்டு பார்க்கவா?
வெல்
சுதாக்கா, உங்க விளக்கு எரியுதா? கொஞ்சம் எண்ணெய் இருந்தா கொடுங்கக்கா.
எங்கள் எண்ணெயும் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா எங்களுக்கும் பத்தாது, உங்களுக்கும் பத்தாது. மணவாளன் வேற வந்துட்டு இருக்காருல்ல, வேணா நீங்கள் கடையில் போய் வாங்கிக்கோங்களேன்.
இந்த வெள்ளையும் சொலையுமா இருக்கிறவங்கள இப்படித்தான் தரமாட்டாங்க. சீ, நீங்களும் மணவாளை வந்தா போவே மாட்டீங்க.
ஏய் வாமா, நம்ம உட்காந்து ஆண்டவர்கிட்டயே ஜெபம் பண்ணுவோம். ஏய் முழங்கால் போடுங்கம்மா, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணலாம்.
ஷேமா, சி டைப் சார்ஜர் இருக்கா?
ஏய் உட்காருமா, ஜெபம் பண்ணலாம்.
எல்சி, நானே வந்து இல்லை, ஏய் எங்கிட்டயே விளக்கு இல்லை, நீ வேற வந்து சி டைப் சார்ஜ் இருக்கா? சி போ, நம்ம பேசாமல் ப்ரேயர் பண்ணலாம். பெல்சி இந்தா பண்ணு.
பண்ணலாமே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்க விளக்கு எரிவதாக ஏசப்பா.
எரிவதாக ஆண்டவரே,
வானத்திலிருந்து எண்ணெய ஊற்றுவீராக ஏசப்பா.
ஊற்று வீராக ஆண்டவரே, இயேசுவின் நாம் என்னைய ஊற்றுங்கப்பா,
இயேசுவின் நாமத்தினால எண்ணெய ஊற்றுங்க அப்பா. ஏசப்பா, எனக்கு சார்ஜரை அனுப்புங்க ஏசப்பா.
அனுப்புங்கப்பா, சார்ஜை அனுப்புங்கப்பா.
ஏசப்பா, இப்பொழுதே அனுப்புவீராக ஏசப்பா.
ஹல்லேலூயா.
ஊத்துங்கப்பா என்னைய ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா, ஊற்றுங்கப்பா என்னைய ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா.
கொளுத்துங்கப்பா. நீதான்
என்ன
என்னப்பா இவ்வளோ ஜெபம் பண்ணியும் என் விளக்கே எரியல, என்ன பண்றது?
விளக்கு எரியலையே,
நான் வேணா அமேசானில் ஆர்டர் பண்ணவா?
அம்மா, நீ ஆர்டர் பண்ணி வர்றதுக்குள்ள ஆண்டவரே வந்துட்டு போயிடுவாருமா.
நீ ஆர்டர் பண்ணி எப்ப வர்றது?
ஆமாம், இப்போ என்னதான் பண்ணுறது?
என்ன பண்ணலாம்? போய் வாங்கிட்டே வந்துடலாமா?
வா, கடைக்குனாவது போலாம் வாங்க.
வாங்கிட்டு வரலாம்.
என் புறாவே, என் உத்தமியே, என் மணவாட்டியே, வா. உண்மையும் உத்தமமும் உள்ள புத்தியுள்ள கன்னிகையே, எனக்காக ஆயத்தமாயிருந்தவர்கள் என்னோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசியுங்கள்.
என்னக்கா இங்க இருந்த ஒருத்தரே காணோம், எல்லாம் எங்க போயிட்டாங்க?
அக்கா கவலைப்படாத, நம்மள மாதிரி அவங்களும் கடைக்கு எண்ணெய் வாங்க தான் போயிருப்பாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமா.
அட பைத்தியங்களா, கதவு பூட்டி இருக்கு பாருங்க. மணவாளன் வந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டாரு.
அச்சச்சோ
என்னது, மணவாளன் வந்துட்டு போயிட்டாரா?
அச்சச்சோ, கூட்டிட்டு போயிட்டாரா?
ஐயோ ஏசப்பா, இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
என்ன பண்றது?
என்னை எப்படி ஏசப்பா விட்டுட்டு போனீங்க?
ஏசப்பா ஏசப்பா, நான் தான் வெல்சி வந்திருக்கேன் ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா.
ஏசப்பா
என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா ஏசப்பா, நான் காஸ்ட்லி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன் ஏசப்பா, மேக்கப் எல்லாம் போட்டு வந்தேன் ஏசப்பா, உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு இப்படி வந்தனே ஏசப்பா, என்னை கை விட்டுட்டீங்களே ஏசப்பா.
நீ விலையுயர்ந்த வஸ்திரங்களை விரும்பினாய், ஆனால் இரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் வஸ்திரத்தையும் இழந்து போனாய். என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஐயோ, ஏசப்பா வந்துட்டாங்களா? ஐயோ, நான் இங்கே தான் இருக்கேன். வந்துட்டாரா?
ஏ மணவாளன் வந்துட்டாரா?
ஏசப்பா வந்துட்டாரா?
வந்துட்டு போயிட்டாருமா. உட்காருமா நீ.
வந்துட்டு போயிட்டாரா?
ஆமா.
என்னை விட்டுட்டு போயிட்டாரா? ஐயோ, தூங்கி தூங்கி இப்படி வருகையில கைவிடப்பட்டுட்டேனே. ஐயோ, நான் என்ன செய்வேன்?
ஏசப்பா ஏசப்பா, நான் தான் உங்கள் சேமா வந்திருக்கேன். ஏசப்பா, எப்படி ஏசப்பா என்னை விட்டுட்டு போனீங்க? நீங்கள் என்னை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவீங்கன்னு என் பேக்கில் எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் தெரியுமா? அப்புறம் உங்களுக்கு என்ன தானே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பரலோகத்துக்கு போய் ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கலான்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா? உங்களுக்காக என் லவ்வரையே விட்டுட்டு வந்த ஏசப்பா, இப்படி என்ன விட்டுட்டு போயிட்டீங்களே. கண்டிப்பாக நீங்கள் கதவை திறக்கணும், நான் வந்தே ஆகணும். ஏசப்பா ப்ளீஸ், ஏசப்பா கதவை திறங்க ஏசப்பா ப்ளீஸ்.
நீ மேலானவைகளை தேடாமல் கீழானவைகளையே தேடிக்கொண்டிருந்தாய். நீ என்னை நேசிக்காமல் என் வேதத்திற்கு செவியை சாய்க்காமல் அலட்சியமாகவே வாழ்ந்தாய். என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா ஏசப்பா என்ன தெரியுதா ஏசப்பா? நான் தான் உங்க அமலா உத்தவி வந்திருக்கேன் ஏசப்பா. ஏசப்பா
நான் உன்னை அறியேன், என்னை விட்டு அகன்று போ.
ஏசப்பா, நான் சர்ச்சில் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன் ஏசப்பா, காணிக்கெல்லாம் கொடுத்துருக்கேன் ஏசப்பா, உபவாச ஜெபம் இருந்திருக்கிறேன் பண்ணியிருக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா இப்போ வாட்ச என்ன தெரியுதா ஏசப்பா?
ஆம், அத்தனையும் உன் பெருமைக்காகவும் உன் பிரேயர் சாபத்துக்காகவும் செய்தாய். என் நாம மகிமைக்காக எதையுமே செய்யவில்லை. உன்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஐயோ, மற்றவங்களை குறை பேசி என்ன பெருமையா பேசி இயேசுவோட வருகையில நான் கைவிடப்பட்டுட்டேனே, ஐயோ.
ஏசப்பா, ஏசப்பா, நான் தான் உங்க பரிசுத்த மேரி வந்திருக்கேன் ஏசப்பா. கதவை திறங்க. நான் உங்களை ஒரு தடவையாவது பார்த்துட்டு தான் இப்ப நான் போவேன். கதவை திறங்க ஏசப்பா.
பரிசுத்தமேறி, உன் பெயரில் இருக்கும் பரிசுத்தம் வாழ்க்கையில் இல்லையம்மா. ரட்சிப்பு, அபிஷேகம், வரங்கள் எல்லாவற்றையும் பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணி இழந்து போனாயே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஐயோ, இப்படி பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணி எல்லாத்தையும் இழந்துட்டனே, இப்படி கைவிடப்பட்டு போயிட்டனே, நான் என்ன பண்ணுவேன் ஏசப்பா?
இப்படி மேக்கப் பண்ணி பண்ணி ஆண்டவருடைய வருகையில கைவிடப்பட்டுட்டேனே ஏசப்பா.
ஏசப்பா, இனிமே நான் இழந்து போயிட்டனே, நான் என்ன பண்ணுவேன்? நான் பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணி இப்படி நான் இழந்துட்டேனே ஏசப்பா, என்ன பண்ணுவேன் ஏசப்பா?
ஐயோ ஐயோ ஏசப்பா, எப்போ பாரு ஆன்லைன் ஆன்லைன் சொல்லி உங்கள் வருகையில் கைவிட்டு ஆண்டவரே பரலோகத்தை இழந்து போயிட்டேனே ஏசப்பா, நான் என்ன பண்ணுவேனே தெரியல ஏசப்பா. என்ன மன்னிங்க ஆண்டவரே.
மன்னிங்க ஏசப்பா,
ஏசப்பா எங்களை
ஏசப்பா, நான் மற்றவங்களை குறை
மன்னிங்க
மன்னிங்க,
பேசி பரலோகத்தை இழந்துட்டேனே ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க
ஏசப்பா,
எங்களை மன்னிங்க ஆண்டவரே.
ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
மன்னிங்க
எந்திரிங்க.
இயேசுவே நீங்க எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, மன்னிங்க ஆண்டவரே.
ஏசப்பா.
தெரியாம தப்பு பண்ணிட்டோம் ஆண்டவரே.
சீ, இதெல்லாம் கனவா? ஷோ ஏசப்பா, நானும் மற்றவங்கள பரியாசம் பண்ண ஏசப்பா. ஏசப்பா, ஒவ்வொருத்தரையும் நான் குறை சொல்லி குறை சொல்லி பேசினேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. உங்கள் வருகையில என்னையும் எடுத்துக்கோங்க ஏசப்பா. ஏசப்பா, உங்கள் வருகையில் நாங்கள் கைவிடப்பட்டு போயிடக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா, இனிமேல் நான் ஒழுங்காக ஜெபம் பண்ணுவேன் ஏசப்பா. டெய்லியும் பைபிள் வாசிப்பேன் ஏசப்பா. உண்மையாக ஊழியம் செய்வேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. நான் பரிசுத்தமாக வாழ்வேன் ஏசப்பா. நான் மட்டும் அல்ல, எல்லாரையும் அப்பா நான் ஆத்தும ஆதாயம் செஞ்சு உங்கள் வருகையில் நானும் வரணும் ஏசப்பா. எனக்கு இரக்கம் செய்யுங்க ஏசப்பா.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. நான் சீக்கிரம் வருகிறேன். மாரநாதா.
மாரநாதா. ஆமென்.